Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏற்கனவே வங்கக்கடலில் டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்று சுழற்சியாகவும் செயலிழந்து அரபிக்கடலில் லட்சத்தீவு அருகே இப்போது காற்று சுழற்சியாக இருக்குது. இதனால தமிழ்நாடு முழுவதும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பிற மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் இந்த மாவட்டங்கள்லாம் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழை பெய்யும். இந்த காற்று சுழற்சியால் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு தான் கனமழை பெய்யும். பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். லட்சத்தீவு அருகே இருக்கிற காற்று சுழற்சியால் டிசம்பர் 5, 6, 7 ஆகிய 3 நாட்கள் தமிழ்நாட்டில் மழை கிடைக்கும். அதே சமயத்தில் டிசம்பர் 6ஆம் தேதி வங்கக்கடலில் இலங்கையின் தென்கிழக்கு அருகே ஒரு காற்று சுழற்சி ஒன்று வரப்போகுது. இந்த காற்று சுழற்சியால் நமக்கு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மீண்டும் மழை கிடைக்க போகுது. அதாவது டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு தான் கனமழை, மிக கனமழை இருக்கு. அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் கனமழை, மிக கனமழை பெய்யும். டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மிதமான மழை, கனமழை பெய்யும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஏதாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கனமழை இருக்கும். பெரும்பாலும் இந்த மாவட்டங்கள்ல கனமழை இருக்காது. டிசம்பர் 5ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட தேதிகளில் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் மாலை இரவு நேரங்கள், அதிகாலை நேரங்கள் நமக்கு சில இடங்கள்ல சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். இதற்கு பிறகு வங்கக்கடல்ல மீண்டும் ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. இதன் மூலயமா டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை, சில இடங்களில் அதீத கனமழையும் பெய்ய போகுது. நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்த அளவு மழை இருக்குங்கிறத பார்ப்போம். இதே போல் டிசம்பர் 26ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரப்போகுது. இதனாலேயும் தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசம்பர் மாதங்கள்ல அதிக அளவு பனிப்பொழிவு இருந்தாலும் இந்த பனிப்பொழிவுக்கு இடையே தான் நமக்கு காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டில் கனமழை, மிக கனமழை கொடுக்கும். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் தங்களோட விவசாய பணிகளை வானிலிருந்து நீங்க மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா அடுத்தடுத்து வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்து நீங்கள் வடிகால் வசதியை சரி பண்ணிக்கணும். அறுவடை பணிகளை சரியான நேரங்களில் பார்த்து முடிக்கணும். இதே போல் ஜனவரி மாதங்கள்லையும் நமக்கு தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் மழை இருக்குது. அதையும் நம்ம வருங்காலத்தில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் டிசம்பர் 20ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் இடைப்பட்ட காலங்களில் தான் நமக்கு அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் தான் கனமழை, மிக கனமழைக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது.
வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.